ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. லாஸ்ட்டாக வந்து வேர்ச்சொல் கொடுத்து நான் வந்து வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அயற்சொல் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இருக்கிற அந்த டாப்பிக்லாம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலில் பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இது எல்லாமே வந்து மயங்கோலி பிழைகள்னு சொல்லுவாங்க. அந்த 8 எழுத்துக்கள் அதை பிரித்து கொடுத்துருக்காங்க. இணை எழுத்துக்களை அறிதல், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், பெயரச்சம் வகை அறிதல். இது வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து அயற்சொல் பார்க்க போகிறோம். அயற்சொல்னா பிற மொழி சொல், அதிலிருந்து தமிழ் சொற்கள் வந்து கண்டுபிடிக்கிறது. அயர் சொல்னா ஒன்றும் இல்லை, ஒன்று சமஸ்கிருத சொல்லாக இருக்கலாம், இல்லை வந்து ஆங்கில சொற்களாக இருக்கலாம். இதிலிருந்து நாம் தமிழ் சொற்களை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம் ஒரு 200க்கும் மேற்பட்ட அயர் சொற்கள்லேருந்து தமிழ் சொற்கள் ஃபைண்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் புக்கில் எங்கெங்கெல்லாம் அயர் சொற்கள் கொடுத்துருக்காங்களோ பிற மொழி சொற்களிலேருந்து தமிழ் சொல் உருவாக்குகன்னு கொடுத்துருப்பாங்க. அதுவும் வந்து தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஒரு வீடியோ போதும் உங்களுக்கு இந்த டாபிக் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. வேறு எதுவுமே நீங்கள் ரெஃபர் பண்ண வேண்டாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். தென் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, வெற்றியின் பாதைன்னு சொல்லிட்டு குரூப் 4க்கு. அதுக்கு வந்து சண்டே வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் என்னென்ன நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கோன்னு. இதை பார்த்துட்டு அதை பார்க்காதவங்களும் போயிட்டு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் செக் பண்ணுங்கள், ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். நியூ சிலபஸ் பேஸ்டு வீடியோஸ்னு கொடுத்துருப்பேன் நான். இப்போ வந்து நாம் அயர் சொற்கள்லேருந்து தமிழ் சொற்கள் நாம் என்னென்ன கொடுத்துருக்கு, அதாவது மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டேன் எல்லா அயர் சொற்களுமே வந்து நான் தொகுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். உருதுனா தமிழ், உருதுனா தமிழ், ஆசாமினா ஆள், ஆசாமினா ஆள். உருதுனா வேற மொழி சொல், அதுக்கு தமிழ் தான் இது வந்து மீனிங். ஓகேங்களா? ஆசாமினா ஆள், இது வேற மொழி சொல், ஆள் என்பது தமிழ் மொழி சொல். அடுத்து உருமால், உருமால்னா மேலாடை, உருமால்னா மேலாடை. காலி வெற்றிடம், காலி வெற்றிடம், இது உருது சொல், இது தமிழ் சொல். அடுத்து கிஸ்தி வரி, கிஸ்தி வரி.
தாலுகா ஆஃபீஸ் அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மொழி சொற்களும் கலந்து வரும். இங்கிலீஷ், சமஸ்கிருதம், தென் வேறு மொழி சொற்கள், வடமொழி சொற்கள் எது வேணால் இருக்கலாம். எல்லாமே கலந்து தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வரல, ஓகேங்களா? கெஜம்னா மூன்றடி, கெஜம்னா மூன்றடி. பிறமொழி சொற்கள்னால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆங்கில வேர்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சமஸ்கிருத வேர்டாக இருக்கலாம், ஓகேங்களா? அப்புறம் உருது கூட சம்டைம்ஸ் வந்து கேட்பாங்க. சர்க்கார், சர்க்கார்னா அரசு, சர்க்கார்னா அரசு. டோபிகானானா துணி வெளுப்பவர்கள், அதான் துணிலாம் துவைப்பாங்கல்ல நம்ம ஊரில், ஒயிட் ட்ரெஸ்லாம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட தான் கொடுப்போம். டோபிகானானா துணி வெளுப்பவன். தாயார்னா சாரிங்க, தயார்னா முன்னேற்பாடு, தயார்னா முன்னேற்பாடு. தராசு, நம்ம தராசே ஒரு தமிழ் சொல் தான் நினச்சிட்ருப்போம் இவ்வளோ காலமாக. தராசுனா துலாக்கோல் என்பது தான் தூய தமிழ் சொல், துலாக்கோல் என்பது தான் தூய தமிழ் சொல். நபர்னா ஆள், நபர்னா ஆள். அடுத்து அக்கறை, அக்கறை என்பது அவசியம். தமிழ் சொல் வந்து அக்கறையே தமிழ் சொல் கிடையாதுங்க, அவசியம் என்பது தான் தமிழ் சொல். அதிகம் இதுவுமே தமிழ் சொல் கிடையாது, மிகுதி என்பது தான் தமிழ் சொல். சொற்கள் அது வந்து தமிழ் சொற்கள். சன்னல் அதுக்கு வந்து காலாதர், சன்னல் அதுக்கு காலாதர். ஆஜர் வருகை. இனாம்னா அன்பளிப்பு, இனாம்னா அன்பளிப்பு. ஆஜர்னா வருகை. சன்னல் அதுக்கு வந்து காலாதர். நமக்கு ஜன்னலுக்கு வந்து தமிழில் காலாதர். ஜாவோஜினா உடைமை, ஜாவோஜினா உடைமை. காகிதம் அதற்கு தமிழில் வந்து தாள், காகிதம்க்கு தமிழில் தாள். அடுத்து காஜினா நடுவர், காஜினா நடுவர். பஜார்னா கடை தெரு. நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா நான் பஜாருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம கடை தெருன்னு வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. சந்தானா கட்டணம், சந்தானா கட்டணம். தாஸ் தவோஜ்னா ஆவணம், தாஸ் தவோஜ் ஆவணம், தாஸ் தவோஜ் ஆவணம். நகல்னா ஒத்தப்படி, நகல்னா ஒத்தப்படி. நமுனா அப்படின்னா விண்ணப்பம், நமுனா அப்படின்னா விண்ணப்பம். அடாவடினா தீயது, அடாவடினா தீயது. அந்தஸ்து அப்படின்னா ஒழுங்கு நிலை, அந்தஸ்த் ஒழுங்கு நிலை. அப்பட்டம் அப்படின்னா கலப்பில்லாதது, அப்பட்டம் அப்படின்னா கலப்பில்லாதது. இரைப்பைனா கண்மடல், இரைப்பைனா கண்மடல். ரவிக்கை அப்படின்னா மார்க்கச்சு, ரவிக்கை அப்படின்னா மார்க்கச்சு. இறக்கை அப்படின்னா பறவையின் சிறகு, இறக்கைனா பறவையின் சிறகு. உப்புசம் அப்படின்னா வீக்கம், வயிறு உப்பசமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டீங்க, அது வீக்கம்.
பந்து மித்ரர் அப்படின்னா சுற்றம் நட்பு. பந்து மித்ரர்னா சுற்றம் நட்பு. அமுல்னா நடைமுறை. அமுல்னா நடைமுறை. இலாக்கானா ஆட்சி எல்லை. இலாக்கா ஆட்சி எல்லை. உல்டானா உண்மைக்கு மாறான. உல்டானா உண்மைக்கு மாறான. கப்சுப் அப்படின்னா அமைதி. கப்சுப் அப்படின்னா அமைதி. கலாட்டானா கலவரம். கலாட்டா கலவரம். காஜா அப்படின்னா பொத்தான். காஜானா பொத்தான். காஜா பையன் இருக்கானா அப்படின்னு டெய்லர் கடையில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது பட்டன் தைக்கிறவர். குமஸ்தா அப்படின்னா காரியஸ்தன். குமஸ்தானா காரியஸ்தன். சட்னினா துவையல். சவால்னா வினா. சவால்னா வினா. சீனினா சர்க்கரை. சீனி சர்க்கரை. இந்த பக்கம் எல்லாம் இருக்கிறது, லெஃப்ட் சைடு இருக்கிறது எல்லாம் பிறமொழி சொல், ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே தமிழ் மொழி சொல். சைத்தான் அப்படின்னா பிசாசு. ஜதைனா இரட்டை. ஜில்லானா மாவட்டம். சைத்தான்னா பிசாசு, ஜதைனா இரட்டை, ஜில்லானா மாவட்டம். டேரானா கூடாரம். வந்து 4 நாளாக இங்கே டேரா போட்டாங்களே, எப்போ கிளம்புவாங்க இவங்க அப்படின்னு சம்டைம்ஸ் வந்து நமக்கு பிடிக்காதவங்க யாருன்னா வீட்டுக்கு வந்துட்டா மனசுக்குள்ளே யோசிப்போம்ல, அதான் டேரானா கூடாரம். தமாஸ்னா வேடிக்கை. தமாஸ்னா வேடிக்கை. துக்கடா அப்படின்னா துண்டு. துக்கடா அப்படின்னா துண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெமினி படத்தில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காமெடியன் சொல்லியிருப்பார், ஏக் தோன் துக்கடா அப்படின்னு ஏதோ யூஸ் பண்ணுவார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு அது வந்து சொல்லியிருப்பார் அந்த வேர்ட் வந்து. பட்டாசு சீன வெடி. பட்டாசுனா சீன வெடி. பராசு அப்படின்னா காவல். அக்னி அப்படின்னா தீ. அக்கார சனாதிபதி. அக்கிர சனாதிபதினா தலைவர். அநீதினா முறையற்றது. அபயம்னா அடைக்கலம். அபயம்னா அடைக்கலம். இது நீங்கள் ஒரு டைம் வந்து அமைதியாக காதில் கேளுங்க, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாம் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்பியாசம் பயிற்சி. அப்பியாசம்னா பயிற்சி. அபூர்வம்னா அரிது. அபூர்வம் அரிது. அவகாசம்னா ஓய்வு. அவகாசம் ஓய்வு. அவசியம்னா தேவை. அவசியம் தேவை. ரம்பம்னா வாள். ரம்பம்னா வாள். இப்படி ஒன்று இருக்கும் பாருங்க, மரம் இருக்கிறது. ரம்பம்னா வாள். இராணுவம்னா படை. லஞ்சம்னா பரிதானம். இங்கே பாருங்கள், இந்த வேர்ட் வந்து கேட்கலாம், ஏன்னா இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்குது. லஞ்சம்னா பரிதானம். உபன்யாசம் அப்படின்னா சமய சொற்பொழிவு. உபன்யாசம் அப்படின்னா சமய சொற்பொழிவு. அண்டா அப்படின்னா பாத்திரம். அண்டா பாத்திரம். ஆர்ப்பாட்டம்னா ஆடம்பரம்.
கம்மி அப்படின்னா குறைவு. குசால் உல்லாசம். குஜாலா இருக்கீங்களா அப்படின்னு இந்த வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குஜால் காமெடியெல்லாம் சொல்லுவாங்க. குசால்னா உல்லாசம். கைதி அப்படின்னா சிறைப்பட்டவன். கைதி சிறைப்பட்டவன். சதா அப்படின்னா எப்பொழுதும், சதா ஒரே வேலையே செஞ்சிட்ருக்காத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உட்காந்துட்டே இருக்காத, ஃபோன் பார்த்துட்டே இருக்காத, சதா சதா எப்போதும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்காத அப்படின்னு அம்மாலாம் திட்டி பார்த்துருப்பீங்க. சாமான் அப்படின்னா பண்டம். சாமான் அப்படின்னா பண்டம். இப்போ சாமான்னா பாத்திரம் இல்லையா, பண்டம் போல் இருக்குங்க. நான் கூட சாமான்னா இவ்வளோ நாளாக வந்து பாத்திரம் ஜாமான் ஜாமான் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து பாத்திரம்னு நினச்சிட்ருக்கேன். இது வந்து தின்பண்ட பொருளோ இல்லை பண்ட பாத்திரமோ தெரில. சுமார்னா ஏறக்குறைய, ஒருவேளை பண்ட பாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க போல். ஷர்வத் அப்படின்னா இனிய பானகம். ஷர்வத் அப்படின்னா இனிய பானகம். அடுத்து சாமான்லாம் வந்து எந்த எந்த பக்கம் பேசுவீங்க இது போல், அதாவது ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு மாதிரி பேசுவோம்ல. மதுரைக்காரங்கன்னா அப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, சென்னையில் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஊருக்கு ஊர் வந்து தமிழ் தான், ஆனால் தமிழே கொஞ்சம் வந்து மாறி மாறி பேசுவோம்ல. அது போல் வந்து இதெல்லாம் எந்த ஊர் பக்கம் என்ன வேர்ட் யூஸ் பண்ணுவீங்கன்னு கீழே போடுங்க கமெண்டில். ஷர்வத் வந்து இனிய, சர்வத்னா இனிய பானகம், அதான் ஷர்பத்துன்னு மாறிடுச்சோ. ஜாலம் அப்படின்னா வஞ்சனை. ஜாலம் அப்படின்னா வஞ்சனை. ஜோபி அப்படின்னா சட்டப்பை. இது நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணுவோம். ஜோபியில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவோம்ல, சட்டப்பை. தகராறுனா வாக்குவாதம். தகராறு வாக்குவாதம். தாக்கல் பதிவு செய்தல். தாக்கல்னா பதிவு செய்தல். நதினா ஆறு. இந்த ஒரு வீடியோ போதுங்க, நிறைய வேர்ட்ஸ் நான் வந்து தேடி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே வந்து எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. பங்களா அப்படின்னா மாடி வீடு. பயில்வான் வீரன். பங்களா மாடி வீடு, பயில்வான் வீரன். அகதினா ஆதரவற்றோர். அகதி ஆதரவற்றோர். அக்ரஹாரம் பார்ப்பனர். அகரகாரம் பார்ப்பனர். அங்கீகாரம் ஒப்புதல். அங்கீகாரம் ஒப்புதல். அபிப்பிராயம் உட்கருத்து. அபிப்பிராயம் உட்கருத்து. அர்ச்சனை மலரிட்டு. அர்ச்சனைனா மலரிட்டு. அவயம்னா உறுப்பு. அவயம்னா உறுப்பு. அனுகிரகணம்னா அருள் செய்தல். அனுகிரகணம் அருள் செய்தல். அனுமானம்னா உய்த்தறிதல். அனுமானம் உய்த்தறிதல். ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல். ஆக்கிரமிப்புனா வலிந்து கவர்தல். இமாலயம் அப்படின்னா பனிமலை. இமாலயம் பனிமலை. ரத்தினம் செம்மணி. இலக்கம் எண். ரத்தினம் செம்மணி இலக்கம் எண். லௌகீகம் உலகியல். லௌகீகம், லௌகீகம்னா உலகியல். கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். லௌகீகம்னா உலகியல்.
உத்தரகிரியை நீத்தார் கடன். உத்தரகிரியை நீத்தார் கடன். உபதிரவம்னா வேதனை. ஐக்கியம் ஒற்றுமை. கஷ்டம் தொல்லை. இதெல்லாம் வந்து அவுட்டர் சோர்ஸ்லேருந்து எடுத்தது. புக்கில் இருக்கிற சோர்ஸ் வந்து அடுத்து வரும். ஓகேங்களா? காரியம்னா செயல். காரியதரிசி அப்படின்னா செயலர் செயலாளர். காரியதரிசினா செயலர் செயலாளர். கிரமம் அப்படின்னா ஒழுங்கு. கிரமம் அப்படின்னா ஒழுங்கு. கிரகச்சாரம் அப்படின்னா கோல் பயன். கிரகச்சாரம்னா கோல் பயன். கிரயம் அப்படின்னா சிற்றூர். கிருஷ்ணபஷம்னா தேய்பிறை. கிரயம்னா சிற்றூர், கிருஷ்ணபஷம்னா தேய்பிறை. குதூகலம் அப்படின்னா எக்களிப்பு. குதூகலம் அப்படின்னா எக்களிப்பு. கைங்கரியம் திருப்பணி. கைங்கரியம்னா திருப்பணி. கோத்திரம் அப்படின்னா குடி. கோத்திரம் அப்படின்னா குடி. அதாவது நம்ம கோயிலுக்கெலாம் போனோம்னா அர்ச்சனை செய்யும்போது குலம் கோத்திரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வர கோத்திரம் தான். சக்தினா ஆற்றல். குடினா நம்ம முன்னோர்கள் வந்து என்ன இதில் இருந்தாங்களோ அதுதான் குலம் கோத்திரம் சொல்லுவாங்க. சகோதரன்னா உடன் பிறந்தான். சகோதரன் உடன் பிறந்தான். சந்தேகம்னா ஐயம். சந்தேகம் ஐயம். சமத்துவம் சமன்மை. சமத்துவத்துக்கு பாருங்க, சமத்துவமே தமிழ் வேர்ட் மாதிரி தான் இருக்குது. சமன்மை. ஜலதோஷம் அப்படின்னா தடுமம் நீர்க்கோவை. ஜலதோஷம்னா தடுமம் நீர்க்கோவை. சமுதாயம் என்பதே தமிழ் வேர்ட் போல தான் இருக்குது. ஆனால் மண் பதை, சமுதாயத்துக்கு மண் பதைன்னு பேர் இருக்குது. சரணம்னா அடைக்கலம். சரணமே தமிழ் வேர்ட் மாதிரி தான் இருக்குது. சாபமும் தமிழ் வேர்ட் மாதிரி தான் இருக்குது. சாபம்னா கெடுமொழி. சரணம்னா அடைக்கலம். சாசுவத வேலைனா நிலைப்பு வேலை. சாசுவத வேலைனா நிலைப்பு வேலை. சிவமதம் அப்படின்னா சிவநெறி. சிவமதம் அப்படின்னா சிவநெறி. சீமந்தம்னா முதற் சூழ் விழா. சீமந்தம்னா அதற்கு தமிழில் பாருங்கள் முதற் சூழ் விழா. சூழ்னா என்ன சொல்லுவோம் நம்ம? கர்ப்பம்னு சொல்லுவோம். முதல் டைம் வந்து கர்ப்பம் தரித்தவங்களுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக பண்ணுறது தான் வந்து சீமந்தம். அது தூய தமிழில் எவ்வளோ அழகாக வேர்டு இருக்குது பாருங்கள். இத்தனை வேர்ட்லேயே வந்து இந்த வேர்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. தமிழ் அந்த மீனிங் சேஞ்ச் பண்ணதில் முதற் சூழ் விழா. முதற் சூழ் விழா. ஒரு தாய்மையை வந்து எவ்வளோ அழகாக வந்து அந்த தமிழ் வார்த்தையில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அடுத்து சுத்தம்னா துப்புரவு. சுக்கிலபஷம்னா வளர்ப்பிறை. தேய்பிறைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி படித்தோம். சுவிசேஷம் அப்படின்னா நற்செய்தி. விசேஷம் ஓகேங்களா. இதில் சூ வந்து சவுண்ட் அந்த ப்ரொனன்சியேஷன் கம்மியாக கூட இருக்கலாம். விசேஷம் எதுவும் இல்லையான்னு கேட்குறாங்கல்ல, விசேஷம்னா நற்செய்தி. இங்கிலீஷில் வந்து சைலண்ட் வேர்ட்ஸ் வரும், அதுபோல் இங்கே சூ சைலண்ட் வேர்ட்ஸாக கூட இருக்கலாம். விசேஷம் நற்செய்தி. சூட்சமம் அப்படின்னா நுண்மை. சூட்சமம்னா நுண்மை. சேவைனா தொண்டு. சேவைனா தொண்டு. சௌகரியம் அப்படின்னா வசதி. சௌகரியம்னா வசதி. தருமம்னா அறம் கடமை. தருமம்னா அறம் கடமை. வேலைனா பணி. வேலையே வந்து வேற வேர்டு தாங்க.
தாமிர சாசனம்னா செப்பு பட்டயம். தாமிர சாசனம் செப்பு பட்டயம். திருப்தி அப்படின்னா உள நிறைவு. நகரம் அப்படின்னா வேற சொல், அது பேரூர், தூய தமிழில் பேரூர். நியாயஸ்தலம் அப்படின்னா வழக்கு மன்றம், நீதிமன்றத்துக்கு தான் வந்து நியாயஸ்தலம்னு சொல்கிறாங்க. பகிரங்கம் அப்படின்னா வெளிப்படையாக, பகிரங்கமாக வெளியிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். எதனா வந்து ப்ரூஃப் இருந்தால் நான் பகிரங்கமாக வெளியிடுறேன் எல்லா ப்ரூஃபையும் படத்தில் சொல்லுவாங்க பாருங்கள். பரிகாசம்னா நகையாடல், பரிகாசம் நகையாடல். பத்தினினா கற்பனங்கு, பத்தினி கற்பனங்கு. பஜனைனா வழிபாடு, கூட்டுப்பாடல். அடுத்து பரீட்சைனா தேர்வு, பரீட்சைனா தேர்வு. பார்வதி அதற்கு தமிழ் மீனிங் மலைமகள். பாலகன்னா குழந்தை, பாஷைனா மொழி. பாலகன்னா குழந்தை, பாஷைனா மொழி. பிரயாணிகள் அப்படின்னா வழி செலவினர், வழி செலவினர். பரிகாரம் அப்படின்னா திருச்சுற்று. பிரார்த்தனைனா நேர்த்திக்கடன். பௌர்ணமினா முழுமதி. பரிகாரம்னா திருச்சுற்று, பிரார்த்தனைனா நேர்த்திக்கடன், பௌர்ணமினா முழுமதி. மந்திரம்னா மறைமொழி. அடுத்து மரண யோகம்னா தீய வேலை. மாதம்னா திங்கள், மிருகம்னா விலங்கு, முகூர்த்தம்னா நல்ல வேலை. மோட்சம்னா வீடு. எந்திரம்னா பொறி. மரண யோகம்னா தீய வேலை, மாதம்னா திங்கள், மிருகம்னா விலங்கு, முகூர்த்தம்னா நல்ல வேலை, மோட்சம்னா வீடு. வீடு பேர் அடைதல்னு சொல்லுவாங்க பாருங்க அது. எந்திரம்னா பொறி, யாத்திரைனா திருச்செலவு, யுத்தம்னா போர், தீதோஷணம்னா தட்ப வெப்பம், சுதந்திர நாள் விடுதலை நாள், சுத்த தமிழ் தூய தமிழ், சுயராஜ்யம் தன்னாட்சி. எந்திரம்னா பொறி, யாத்திரைனா திருச்செலவு, யுத்தம்னா போர், சீதோஷணம்னா தட்ப வெப்பம், சுதந்திர நாள்னா விடுதலை நாள், சுத்த தமிழ்னா தூய தமிழ், சுயராஜ்யம்னா தன்னாட்சி. அடுத்து சுபாவம் அப்படின்னா இயல்பு. என்னோட சுபாவமே இப்படித்தான், நான் இயல்பாகவே இப்படி தான் இருப்பேன், என்னோடய கேரக்டரே இதான்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான். சூரியன்னா கதிரவன், ஞாயிறு, பகலவன், வெற்பவன், எது வேணால் சொல்லலாம். சேஷ்டைனா குறும்பு, தற்காலிகம்னா நிலையில்லாதது, தாகம்னா வேட்கை, திவசம்னா நினைவு நாள். ஓகேங்களா, அதான் இறந்த நாள் தான் திவசம்னு சொல்லுவாங்க பழகுது. அது வந்து திவசம் இல்லை, திவசம் பலருக்கு. தேதினா நாள், நிரந்தர வேலைனா நிலையான வேலை, பஞ்சாங்கம்னா நாளோதி, பஞ்சாங்கம் பார்க்குறது சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நாளோதி தூய தமிழில். பதிவிரதைனா கற்புடையவள். அந்த காலத்தில் இந்த வார்த்தையை வந்து அந்த மகாபாரதம் ராமாயணத்துலலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சீதை ஒரு பதிவிரதை அப்படின்ற டைலாக் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. பந்தபாசம் அப்படின்னா பிறவிக்கட்டு, பந்தபாசம்னா பிறவிக்கட்டு. பாரம்னா சுமை, பாலகர்கள்னா சிறுவர்கள், பாணி கிரகணம்னா திருமணம். ஓகே, திருமணத்திற்கு இப்படி ஒரு பேர் இருக்கா, பாணி கிரகணம். பிரசாரம்னா பரப்பு வேலை, பிரதர்ஷனம்னா வலம் வருதல், பிரதர்ஷனம் வலம் வருதல்.
பூர்வம் அப்படின்னா முன்னால் முந்தைய. பூர்வம்னா முன்னால் முந்தைய. மத்தியானம்னா நண்பகல். மரணம்னா சாவு இறப்பு. மார்க்கம்னா நெறி வழி. மாமிசம்னா இறைச்சி. முகம்னா மூஞ்சி. மூஞ்சி தான் தமிழ் போல இருக்குது, முகம் வந்து வேற மொழி சொல் போல இருக்குது. மோசம்னா கேடு. மோசம்னா கேடு. யமன்னா கூற்றுவன் காலன். யாகம்னா வேள்வி. அவ்வளோதாங்க, ஒரு 200 தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாம் புக் பேக்கில் இருக்கிறதுல நம்ம பார்க்கலாம் பிறமொழி சொற்கள். யாத்ரிகன்னா திருச்செலவினன். இந்த ஒரு வீடியோ போதும் உங்களுக்கு, வேறு எதுவுமே வேணாம். மேக்ஸிமம் வேர்ட்ஸ்லாம் எடுத்தாச்சு. ரகசியம்னா மறைப்பொருள். யாத்ரிகன்னா திருச்செலவினன். லக்ஷ்மினா லக்ஷ்மி, அது வந்து டிஃப்ரெண்ட் எதுவும் இல்லை. லாபம்னா லாபம். ஓகேங்களா? லாபத்துக்கும் லாபம். விகிதம்னா விழுக்காடு. விஷயம்னா பொருள் செய்தி. விவாகம்னா திருமணம். விவாகம் திருமணம். ஜன்னினா இசிவு, அதாவது ஜுரம் வந்து ஜன்னி விற்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுக்கு தமிழில் வந்து இசிவுன்னு பேர் பழகுது. ஜாதகம்னா பிறப்பு கணிப்பு. பிறப்பு கணிப்பு. ஜென்மம்னா பிறவி. ஜென்மம்னா பிறவி. ஜாதகம்னா பிறப்பு கணிப்பு. ஜோதிடம்னா ஜோதிடன்னா கணியன்னு பேர். ஜோதிடம் பார்க்குறவங்கள கணியன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. ஸ்மரித்தல் அப்படின்னா நினைவு கூறுதல். ஸ்மரித்தல் நினைவு கூறுதல். நாஷ்டா காலை உணவு. பைசல் செய், இப்பயே தீர்த்து வை, என் கடனை பைசல் செய்ன்னு சொல்கிறாங்கல்ல, இப்பயே என் விஷயத்தை தீர்த்து வை. கழட்டு கழற்று. இங்கே பாருங்க, இட்டு வருது, இங்கே ரா வருது. பண்டகசாலைனா பண்டச்சாலை. வத்தல் அப்படின்னா வற்றல். பதட்டம் பதற்றம். இங்கே டா வருது, இங்கே ரா வருது. திண்ணீர்னா திருநீர். இந்த திண்ணீரில் இதுதான் தூய தமிழ். திருவாணினா திருகாணி. அதிகாரி அலுவலர். அதிகாரிக்கு அலுவலர். கவனம் கருத்து. கவனத்திற்கு கருத்து. உபயோகம்னா பயன். ஜாதினா இனம். சந்தேகம்னா ஐயம். சின்னம்னா அடையாளம். சின்னம் அடையாளம். தீபம்னா விளக்கு. தீபமே தமிழ்மொழி கிடையாது. நாயகனும் தமிழ்மொழி கிடையாது. தலைவன். பயமும் தமிழ்மொழி கிடையாது. அச்சம். புத்தினா அறிவு. புத்தினா அறிவு. மந்திரினா அமைச்சர். வினாடினா நொடி. விபத்துனா துயர நிகழ்ச்சி. விபத்துனா துயர நிகழ்ச்சி. ஜெயம்னா வெற்றி. ஜே ஜேனாலும் வெற்றி. ஜே ஜேனாலும் வெற்றி. ஜெயம்னாலும் வெற்றி. ஸ்தாபனம் அப்படின்னா நிலையம். ஸ்தாபனம்னா நிலையம். மாமூல்னா வழக்கம். இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மாமூல் வழக்கம். ரத்துனா நீக்கம். இன்னைக்குனா இன்றைக்கு. துகைனா தொகை. துகைனா தொகை. ரொம்ப அப்படின்னா நிரம்ப. வெண்ணெய்க்கு இங்கே பாருங்கள் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாகரிகம். நாகரிகம். இங்கே பெரியரி, இங்கே சின்னரி. சாணி சாணம்.
அவ்வளோதாங்க, இது லாஸ்ட் பேஜ். அவசரம் விரைவு, உற்சாகம் ஊக்கம், கிராமம் சிற்றூர், கோபம் சினம். அவசரம்னா விரைவு, உற்சாகம்னா ஊக்கம், கிராமம்னா சிற்றூர், கோபம்னா சினம், விரதம்னா நோன்பு, பதில்னா விடை, பதில்னா விடை. சங்கம் மன்றம், சபதம் சூளுரை. சங்கம்னா மன்றம், சபதம்னா சூளுரை, சிகிச்சைனா மருத்துவம், நஷ்டம்னா இழப்பு, போதனைனா கற்பித்தல், மைதானத்துக்கு திடல், வேதம்னா மறை. ஓகேங்களா? அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம புக்கில் இருக்கிறது பார்க்கலாம். எனக்கு இதில் வந்து நான் மிஸ் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா லாபம் மிஸ் பண்ணியிருப்பேன். லாபத்துக்கு வந்து தமிழ் மீனிங் அதாவது தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை மிஸ் பண்ணியிருக்கேன், நான் செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். இங்கே நஷ்டம்னு பார்த்த பிறகு தான் ஞாபகம் வருது. அப்போ லாபம் என்பது தமிழ் மொழியா இல்லைனா வந்து அதற்கு பிற மொழி சொல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நஷ்டம்னா இழப்பு, அப்போ லாபம்னா என்ன அப்படின்றது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லாபம்ன்றது தமிழ் மொழியா இல்லை அது வந்து பிற மொழியா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிற மொழி சொற்களை நீக்கி எழுதுதல், இது வந்து புக்கில் இருக்கிறது. ஓகேங்களா? புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நாம் செந்தமிழ் செழுந்தமிழாய் திகழ வேண்டுமெனில் பிற மொழி சொற்கலப்பின்றி எழுது பழகுதல் வேண்டும். பிற மொழி சொற்களை கலைந்து அவற்றுக்கேற்ற தமிழ் சொற்களை பயன்படுத்தி நல்ல நடையில் இனிய தமிழில் எழுதியும் பேசியும் பழகுவோம். இங்கே வந்து பிற மொழி சொற்கள் கொடுத்து அதற்கு தமிழ் மொழி சொற்கள் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அங்கத்தினர்னா உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அதிபர்னா தலைவர், அந்நியர் அயலார். ஏன் ஒரு முறை தான் படிக்கிறேன்னா இது ஏற்கனவே நம்ம அதில் பார்த்துருப்போம். அபிஷேகம் நீராட்டு, அபூர்வம் புதுமை, அலங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு. ஆபத்துனா இடர், ஆராதனைனா வழிபாடு, ஆசீர்வாதம்னா வாழ்த்து, ஆசீர்வாதம் வாழ்த்து, லஞ்சம் கையூட்டுன்னு கூட சொல்கிறாங்க, லஞ்சம் கையூட்டு, லாபம்னா வருவாய். இங்கே இருக்க பாருங்க, லாபம்னா வருவாய். அப்போ நஷ்டம் இழப்பு, நஷ்டம்னா இழப்பீடு, இழப்பு. ஓகேங்களா? பார்க்கலாமா? நஷ்டம்னா இழப்பு, லாபம்னா வருவாய். உத்தரவு அப்படின்னா ஆணை, உத்தரவு ஆணை. உத்தியோகம்னா பணி. அடுத்து உபயோகம்னா பயன், கிராமம்னா சிற்றூர், குமாரன்னா மகன், சாவினா திறவுகோல், நஷ்டம்னா இழப்பு, நாஷ்டானா சிற்றுண்டி, பாக்கினா நிலுவை, கஜானானா கருவலம், சாரிங்க கருவூலம். விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள்னா மக்கள், நிபுணர்னா வல்லுனர், ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை, டீ ஸ்டால்னா தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், டீ ஸ்டால் தேநீர் கடை, ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, நிபுணர் வல்லுனர், ஜனங்கள் மக்கள், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம்.
இதில் பிறமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்கள் எழுதுதலில் வந்து பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்தியில் எதனா வந்து பிற சொற்கள் இருந்தால் அதை எடுத்து எழுதிட்டு தமிழ் சொற்கள் எழுதணும். ஓகேங்களா? நம்ம முன்னாடி படித்ததுக்கு ஏற்ற மாரி பயிற்சி கொடுத்துருப்பாங்க புக் பேக்கில். இங்கே பாருங்கள், அனுமதி, இசைவு, ஆதவன்னா ஞாயிறு, ஆரம்பம்னா தொடக்கம், ஆஸ்தினா சொத்து, இம்சைனா துன்பம், இருதயம்னா நெஞ்சகம், ஈசன்னா இறைவன், உபசரித்தல்னா விருந்தோம்பல். இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. அனுமதி, இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தினா சொத்து, இம்சைனா துன்பம், இருதயம்னா நெஞ்சகம், ஈசன்னா இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல். கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, இருதயம் என்ற பிறமொழி சொல்லின் தமிழ் சொல் தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நெஞ்சகம், ஹார்ட்டு, இது மாதிரி வேறு எதனா கொடுக்கலாம். அப்போ வந்து நம்ம நெஞ்சகம் சூஸ் பண்ணணும். உபயம்னா திருப்பணியாளர் கொடை, உஷார்னா விழிப்பு, யதார்த்தம்னா இயல்பு, ஐதீகம்னா உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெருஞ்செல்வன். உபயம்னா திருப்பணியாளர் கொடை, உஷார்னா விழிப்பு, யதார்த்தம்னா இயல்பு, ஐதீகம்னா உலக வழக்கு, காகிதம்னா தாள், கிரீடம்னா மணிமுடி, குபேரம்னா பெருஞ்செல்வன். இதில் பயிற்சிலாம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து, என்ன தகுதின்னு போடணும். கொடுங்கோல் அரசன் ஆக்கிரமம், கொடும்பணி, ஆகாசம்னா வானம், புஷ்பமின்றி மலர்களின்றி அபிஷேகம், அபிஷேகம்னா ஆராதனை, அதுபோல் எதனா வரும். இதெல்லாம் மாற்றி நீங்கள் பயிற்சி பண்ணணும் புக்கில். ஓகேங்களா? அடுத்து இதுக்கு பாருங்கள், அங்கத்தினர், அர்த்தம், பிறமொழி சொற்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் சொற்கள் எழுதி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ் சொல் அறிவம். சமஸ்தானம்னா அரசு, முக்கியஸ்தர் முதன்மையானவர், சினிமா தியேட்டர் திரையரங்கம், ப்ளஷர் கார் மகிழுந்து, ஏரோப்ளேன் வானூர்தி, இலாக்கா துறை, அப்பாயின்மெண்ட் பணியமர்த்தல், பிரதானம் முதன்மை, விஞ்ஞானம் அறிவியல், பஸ் பேருந்து, ரயில் தொடர்வண்டி, கஜானா கருவூலம், உத்தியோகஸ்தர் அலுவலர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. சமஸ்தானம்னா அரசு, முக்கியஸ்தர்னா முதன்மையானவர், சினிமா தியேட்டர்னா திரையரங்கம், ப்ளஷர் கார்னா மகிழுந்து, ஏரோப்ளேன்னா வானூர்தி, இலாக்கானா துறை, அப்பாயின்மெண்ட்னா பணியமர்த்தல், பிரதானம்னா முதன்மை, விஞ்ஞானம்னா அறிவியல், பஸ்னா பேருந்து, ரயில்னா தொடர்வண்டி, கஜானானா கருவூலம், உத்தியோகஸ்தர்னா அலுவலர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னா பலபொருள் அங்காடி. அடுத்து இதில் பாருங்கள், பிற மொழி சொற்களை நீக்கி உரிய தமிழ் சொற்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. வேலன் சுயதொழில் லாபம் வருவாய் ஈட்டினான். அந்த விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு, விஞ்ஞானினா என்னன்னு போட்டு இங்கே எழுதணும். அனைவரையும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தலைவர் அழைப்பு விடுத்தார். இங்கே உண்ணாவிரதம். அவர் உட்கூறு மருத்துவத்தில் மிக சிறந்த நிபுணர். இங்கே நிபுணர் என்பது பிறமொழி சொல். அலங்கரித்து கொள்வதில் பெருவிருப்பு கொண்டிருந்தார் எழிலி. இங்கே அலங்காரம் அது வந்து பிறமொழி சொல். இதற்கெல்லாம் வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அதில் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, அது என்னென்ன வரும்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், க்ஷேத்திரங்கள் தோறும் சென்று விக்கிரகங்களை வழிபடுக. இது என்னன்னு பாருங்கள். மார்க்கத்தில் யாத்திரை. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்கள் தான். நாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. அடுத்து அவ்வளோதாங்க, புக்கில் இருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மீதி எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் செய்கிறதுக்கு தான் இருக்குது. நீங்கள் புக் பேக்கில் வந்து பாருங்கள் ஒவ்வொன்றுத்துலேயும். இதெல்லாம் வந்து எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குதுன்னு கூட நான் வந்து ஆல்ரெடி வந்து நியூ சிலபஸ் வந்து பேஸ்டு வேர் டு ஸ்டடி வந்து கொடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது வேர் டு ஸ்டடி, ஓகேங்களா. அந்த வேர் டு ஸ்டடி பார்த்துட்டு எந்தெந்த புக்கில் வந்து அயற்சொல் கவர் ஆகுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த புக்கில் போயிட்டு இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா. உங்களுக்கு எதனா இது பிறமொழி சொற்களில் தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஃபைண்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். தென் வந்து நம்ம சேனலில் வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.